நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜின்களையும் பறவைகளையும் வசப்படுத்தி கொடுத்தான். ஒரு பிரம்மாண்ட அரசாங்கத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆதலால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இராணுவத்தில் ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றை காணப்பட்டன. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஏழு பதினைந்து முதல் பதினெட்டு. ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சேனைகளுடன் சென்றபோது எறும்புகளின் கூட்டத்தில் ஒரு எறும்பு கூறியது, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சேனையும் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை கேட்டு புன்னகை கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவா, உன் அருள்கொடைக்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஏழு பதினெட்டு முதல் இருபது. ஆதலால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறும்புகளின் பேச்சு திறனையும் கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சூரியன் அஸ்தமனமாகும் மாலை நேரத்தில் உயர்ந்த குதிரைகள் கொண்டு வரப்பட்டது. அந்த குதிரையை பார்த்து கொண்டிருந்ததனால் சூரியன் அஸ்தமனித்து தனது அசர் தொழுகையை தவறினார்கள். அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அரியாசனத்தின் மீது இவ்விஷயத்தில் சோதனை செய்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினார்கள். இவ்விஷயத்தில் வெற்றி கண்டார்கள். இவ்விஷயத்தில் அசர் தொழுகையை தொழுகாமல் மறந்து விட்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருள்களை அதிகமாக நேசித்து விட்டேன் என்று மனமருந்தி அந்த குதிரைகளை கொண்டு வந்து தனது பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் தடவி கொடுத்தார்கள். இதை எண்ணிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள், என் இறைவனை என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவரும் அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நன்கொடை அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய் என்று கூறினார்கள். ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அது அவர்கள் நாடிய இடமெல்லாம் அவர்களை தூக்கிச் சென்றது. அல்லாஹ்வுடைய சோதனையில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி கண்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இறக்கைகள் கொண்ட குதிரைகள் காணப்பட்டன.
மேலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கடலில் மூழ்கி முத்து, பவளம் போன்றவற்றை கொண்டு வரக்கூடிய முறுக்க ஷைத்தான்களையும் அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். இதை தவிர அவருடைய அவசிய வேலைகளை அவை செய்து கொண்டிருந்தன. நாம் தான் அதனை கண்காணித்து வந்தோம் என்று அல்லாஹ் கூறினான். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறவைகளை பரிசீலனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வெளியே சென்ற ஹூது ஹூது பறவை காணாமல் போனது. இதை எண்ணிய சுலைமான் நபி அவர்கள் ஹூது ஹூது பறவைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த பறவை தெளிவான ஆதாரத்தை கூறவில்லை என்றால் அதற்குரிய தண்டனையை வழங்குவேன் என்று கூறினார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த ஹூது ஹூது பறவை வந்தது. பின்னர் ஹூது ஹூது பறவை கூறுகையில், தங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். சஃபா பகுதியில் பல்கிஸ் ராணி என்னும் ஒரு பெண் ஆட்சியாளர் அல்லாஹ்வை இன்றி சூரியனுக்கு சஸ்தா செய்வதை நான் கண்டேன். மகத்தான ஒரு அரியாசனமும் அவளுக்கு இருக்கின்றது. ஷைத்தான் இந்த விஷயத்தை அவர்களுக்கு அழகாக காண்பித்துள்ளது என்றும் கூறியது. இதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா பகுதியின் இளவரசிக்கு கடிதம் அனுப்பினார்கள். ஹூது ஹூது பறவையின் மூலம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹூது ஹூது பறவையிடம் அந்த கடிதத்தை பார்த்து என்ன முடிவு செய்கிறார்கள் என்று கவனித்து வா என்றும் கூறினார்கள். அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று துவங்கப்பட்டது. நீங்கள் என்னிடம் பெருமை அடிக்காதீர்கள், இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டாராக என்னிடம் வாருங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை கேட்ட பல்கிஸ் ராணி தனது ஆலோசனை கூட்டத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வீழ்த்த முடியாது என்பதை அறிந்து, அரசர்கள் ஒரு நகரத்தில் நுழைவீரானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுவார்கள், அதில் உள்ள கண்ணியமும் குறைந்துவிடும். ஆகவே அந்த அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல அன்பளிப்பை அனுப்பி வைத்தார்கள். பல்கிஸ் ராணியின் ஆட்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றபோது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொருள்களை வாங்க மறுத்தார்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருப்பது உங்களுக்கு அவர்கள் கொடுத்திருப்பதை விட மேலானது. எனினும் உங்கள் அன்பளிப்பை கொண்டு நீங்கள் தான் மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த அன்பளிப்பை அவர்களிடமே சேர்ப்பீராக. நிச்சயமாக நான் அவர்களால் எதிர்க்க முடியாத பலமான ஒரு பெரும்படையை கொண்டு அவர்களிடம் வருவேன்.
இவ்வுலகில் இருந்து வெளியேற்றுவேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிந்த அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாட்டை படையெடுக்க வரும் முன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண சென்றார்கள். அந்த ஜின் கூறியபடி அந்த அரியாசனத்தை கொண்டு வந்தது. அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண வந்தபோது, உங்களுடைய அரியாசனம் இவ்வாறு இருக்குமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஆம் என்று பதிலளித்தார்கள். மாளிகைக்குள் செல்வீராக என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது அவர்கள் மாளிகையில் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டார்கள். எனவே அவர்கள் தன் ஆடைகளை நனைந்து போகாமல் இருக்க தன் இரு கெண்டை கால்களையும் மேல் உயர்த்தினார்கள். இதனை கண்ணுற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளக்கப்பட்டு கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார்கள். அதற்கு இளவரசியோ, இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கு இறைவனாகிய அல்லாவிற்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லிம் ஆகிறேன் என்று கூறினார்கள். இறுதியாக அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது மரணத்தை விதித்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மரணத்தை ஜின்கள் அறியவில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த வேலையை ஜின்கள் செய்து கொண்டிருந்தன. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தடியை நிலத்தின் பூச்சிகள் அரித்தபோது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே விழுந்தார்கள். இதனை அறிந்த ஜின்கள் தங்கள் எதிர்காலத்தை அறிந்து கொள்ளாத விதமாக அவை இருந்தன. அல்லாஹ் ஒருவனே எதிர்காலத்தை அறிந்தவனாக இருக்கின்றான். பின்னர் ஜின்கள் அவ்விடத்தில் இருந்து வெளியேறிச் சென்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி நாலு பதினாலு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜித் அல் அக்ஸாவை கட்டினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மஸ்ஜித் அல் அக்ஸாவை கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்தது ஜின்கள் என்று கருதப்படுகின்றது. உலகில் இஸ்லாமியர்களின் முக்கியமான புனித தலமாக மஸ்ஜித் அல் அக்ஸா கருதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகில் இஸ்லாமியர்கள் மஸ்ஜித் அல் ஹரம் மற்றும் மஸ்ஜித் அல் நபவி மற்றும் மஸ்ஜித் அல் அக்ஸாவை தவிர வேறு எந்த புனித தலத்திற்கும் அதிக நன்மைக்காக செல்ல வேண்டாம் என்று கூறினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அரியாசனம் பின்வரும் எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் அதனை கொடுக்கவில்லை. இவ்வாறே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்தது.
இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.